ஹாய் ஹலோ மக்களே, வணக்கம். இன்னும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானையும் தட்டி விட்ருங்க.
டாக்டர் அம்பேத்கரோட முதல் 13 பாகங்கள் பிளேலிஸ்ட்டில் இருக்குது, பார்க்கலனா பார்த்துட்டு வாங்க. அடுத்த பாகத்துக்கு போகலாம். அம்பேத்கர் கல்வியில் நிறைய சாதனைகள் பண்ணதுனால அவருக்காக ஒரு பாராட்டு கூட்டம் நடத்தலான்னு முடிவு பண்ணாங்க பம்பாயில். ஆனால் அந்த கூட்டத்துக்கு அம்பேத்கர் செல்லாத காரணத்தினால அங்கே பேசின சில பேச்சாளர்கள் சிலர் அம்பேத்கரின் வீட்டுக்கு போனாங்க. தன்னடக்கமும் துறவு மனப்பான்மையும் உடைய அம்பேத்கர் மீது பாராட்டு மழை பொழிந்தனர். தாம் ஏற்கனவே செய்து கொண்ட ஒப்பந்தத்திற்கேற்றவாறு அம்பேத்கர் பரோடா செல்வதென முடிவு செய்தார். அந்நேரம் அவரிடம் பரோடா செல்வதற்கான வழி செலவுகளுக்கு கூட பணம் இல்லை. இருப்பினும் ஒரு நல்வாய்ப்பாக இவருடைய பொருட்களை எல்லாம் கப்பல் பயணத்தில் இழந்ததற்காக Thomas Cook and Sons company காப்புறுதி பணத்தை கொடுத்தது. இப்பணத்தை பெற்றபோது அம்பேத்கரின் நெஞ்சில் இருவகை உணர்வுகள் மோதின. நியூயார்க்கிலும் லண்டனிலும் வாங்கிய சிறந்த புத்தகங்களை இழந்துவிட்டோமே என்ற மனதுக்கம் ஒருபுறம், இப்பணத்திலிருந்து ஒரு பகுதியை வீட்டு செலவிற்காக தன் மனைவியிடம் கொடுத்துவிட்டு மீதி பணத்தை கொண்டு தொடர்வண்டியில் ஏறி பரோடா போகலாம் என்ற எண்ணம் மறுபுறம். செப்டம்பர் மாத நடுவில் பரோடா சென்றார். அம்பேத்கரை தொடர்வண்டி நிலையத்திற்கு சென்று அழைத்து வருமாறு தன் பணியாளர்களிடம் அரசர் கூறினார். ஆயினும் ஒரு மகாரை வரவேற்க யார் செல்வார்கள்? ஆகவே அவருக்கு வழிகாட்ட யாரும் வரவில்லை. மகார் இளைஞர் ஒருவர் பரோடாவிற்கு வரப்போகிறார் என்ற செய்தி நகரில் நன்கு பரவியிருந்தது. அம்பேத்கருக்கும் அவருடன் வந்திருந்த மூத்த அண்ணனுக்கும் எந்த உணவு விடுதியிலுமே தங்க அனுமதி மறுத்துவிட்டனர். இறுதியில் பார்சிகளின் சத்திரம் ஒன்றில் தங்கினார். அதுவும் தன்னை யார் என்று அடையாளம் காட்டிக்கொள்ளாமல் தங்கியிருந்தார். ஒப்பந்தப்படி அம்பேத்கர் பரோடா அரசில் 10 ஆண்டுகள் பணிபுரிய வேண்டும். பல்வேறு துறைகளில் அனுபவம் பெற்ற பின் அம்பேத்கரை நிதியமைச்சராக அமர்த்திட அரசர் விரும்பினார். எனவே மன்னரின் இராணுவ செயலாளராக உடனடியாக நியமிக்கப்பட்டார். ஆனால் அங்கும் தீண்டப்படாதவர் என்ற அவருடைய பிறவி காரணமாக ஒவ்வொரு நட்புமே தலைகீழாக திரும்பியது. அவருடைய அலுவலகத்தில் வேலை செய்பவர்களாலும் ஏவலர்களாலும் ஒரு தொழு நோயாளி போல அவர் நடத்தப்பட்டார். அலுவலக தாள்களையும் கோப்புகளையும் அவரிடம் நேரில் தருவது பாவம் என்று படிப்பறிவில்லாத ஏழை ஏவலர்கள் கருதினார்கள். கோப்புகளையும் தாள்களையும் அவருடைய மேசை மீது வீசி எறிந்தனர். அவர் புறப்பட எழுந்ததும் அவர் போகும் நடைபாதையில் கிடந்த பாயை சுருட்டினர். அவருடைய அலுவலகத்தில் குடிநீர் கூட வைக்கப்படுவதில்லை. இப்படி இழிவு செய்து தண்டிக்கும் நடப்புகள் நெஞ்சத்தை பிழியும் போது நூலகத்தில் புகலிடம் தேடி அவர் ஆறுதல் பெறுவார். இவருக்கு மேலிருந்த அலுவலர் அம்பேத்கருக்கு அலுவலகத்தில் வேலை இல்லாத பொழுது நூலகம் செல்ல அனுமதித்தார். இழிவுபடுத்துதல் என்பது ஒரு நாள் அதன் எல்லையை எட்டியது. கையில் தடிகளை தூக்கி கொண்டு வந்த ஒரு பார்சிகள் கும்பல் அம்பேத்கரை அழைத்து, நீ யார் என்று கேட்டது. நான் ஒரு இந்து என்று அவர் சொன்னார். நீ ஒரு இழிவான தீண்டப்படாதவன் என்று எங்களுக்கு தெரியும் என்று கனல் கக்க கூறியது அக்கும்பல். எங்கள் சமூகத்திற்கான சத்திரத்தின் புனிதத்தை என்ன நினைத்து கொண்டு கெடுத்து விட்டாய் என்று கூறி உடனடியாக வெளியேற வேண்டும் என்று கட்டளையிட்டது. அம்பேத்கர் தன்னை திடப்படுத்திக் கொண்டார். அங்கிருந்து வெளியேறுவதற்கு 8 மணி நேரம் காலக்கெடு தருமாறு அனுமதி கேட்டார். இனியும் ஒரு இந்துவோ முஸ்லிமோ இந்நகரத்தில் அவருக்கு தங்க இடம் தரமாட்டார். இந்நிலையை பற்றி எழுதி அரசருக்கு அனுப்பினார். மன்னரோ திவானை பார்க்குமாறு தகவல் அனுப்பினார். இது தொடர்பாக தன்னால் எதுவும் செய்ய இயலாது என்று திவான் கைவிரித்து விட்டார். களைப்படைந்து பசியுடன் சோர்ந்து ஒரு மரத்தடியில் அமர்ந்து விட்டார். அவர் கண்களில் கண்ணீர் மடை திறந்த வெள்ளமாய் பெருக்கெடுத்து ஓடியது. வானமே கூரையாயிற்று, நிலமே இருப்பிடமாயிற்று. தான் சிறந்த படிப்பாளியாக இருந்தபோதிலும் கூட அறியாமை, மூட நம்பிக்கைகள், தீய வழக்கங்கள் என்னும் சேற்றில் புரண்டு கொண்டு தன்னை எதிர்ப்பவர்களை விட 1000 மடங்கு உயர்ந்த நிலையில் இருந்தபோதும் சாதி இந்துக்களின் பகையுணர்ச்சிகளை குறைக்கவும் முடியவில்லையே என்று உணர்ந்தார். இதை எண்ணி பெரிதும் மனம் நொந்தார். ஆதரவற்ற நிலையில் துயருற்ற மனதுடன் இருந்தார். இழிவுபடுத்தும் சூழ்நிலையால் முற்றாக மனம் வெறுத்தார். 1917 நவம்பர் மாத நடுவில் அம்பேத்கர் பம்பாய்க்கு திரும்பினார். அங்கு மீண்டும் கெலுஸ்கரை அணுகினார். அம்பேத்கர் நல்வாய்ப்புகளை பெறுவதற்கு கெலுஸ்கர் தான் எப்பொழுதுமே பெருந்துணையாக இருந்து வந்தார். தனக்கு ஏற்பட்ட பொறுத்து கொள்ள முடியாத இழிவுகளை பற்றி சாயாஜிராவ் கெய்க்வாட் அவர்களிடம் மாற்று வழி தேடுமாறு கெலுஸ்கரிடம் கேட்டார். ஆனால் இந்த முயற்சி பலன் தரவில்லை. ஆனால் கெலுஸ்கர் பரோடாவில் ஓரளவு முற்போக்கு சிந்தனையும் நல்லியல்பும் கொண்ட பேராசிரியர் ஒருவர் வீட்டில் அம்பேத்கர் பணம் தரும் விருந்தாளியாய் தங்கிட ஏற்பாடு செய்தார். முதலில் இந்த ஏற்பாடுகளுக்கு இணங்கிய அப்பேராசிரியர் பழமை வெறி கொண்ட அவர் மனைவியினுடைய எதிர்ப்பின் முன்னர் ஒரு ஆட்டுக்குட்டியை போல் நடுங்கினார். ஆகவே அம்பேத்கருக்கு ஆதரவளிக்கும் ஏற்பாட்டிலிருந்து பின்வாங்கினார். கெலுஸ்கர் கூறியதன் பேரில் அம்பேத்கர் பரோடா நிலையத்திற்கு வந்திறங்கிய போது, நம் ஏற்பாட்டை என் மனைவி எதிர்க்கிறாள், எனவே என் வீட்டிற்கு வரவேண்டாம் என்று அப்பேராசிரியர் எழுதிய கடிதம் அவரிடம் தரப்பட்டது. பரோடா நிலையத்திலிருந்து மீண்டும் பம்பாய்க்கு திரும்பினார். தான் கல்வி பெற உதவிய பரோடா மன்னரின் மாநிலத்திலிருந்து இறுதியாக விடைபெற தீர்மானித்தார். பம்பாயை வந்தடைந்த போது அவருடைய சிற்றன்னை கடுமையாக நோயுற்றிருந்தார். சில நாட்கள் கழித்து சிற்றன்னை இறந்தார். குமுறும் மனங்கொண்ட சிற்றன்னையின் இயல்பு காரணமாக குடும்பத்தில் மனக்கசப்புகள் ஏற்பட்டிருந்தன. ஆயினும் அம்பேத்கர் தான் அவருடைய இறுதி சடங்குகளை செய்தார். ஒடுக்கப்பட்ட வகுப்பு மக்கள் பற்றிய சிந்தனை இந்திய தேசிய காங்கிரஸில் இக்கட்டத்தில் தான் வளரத் தொடங்கியது. சட்ட வரம்புக்குட்பட்ட அரசியல் போராட்டத்தை வழிமுறையாக கொண்டிருந்த காங்கிரஸ் அதுவரைக்கும் தீண்டப்படாதவர்கள் பிரச்சனையை தன் லட்சிய வரம்புக்கும் செயல்பாட்டுக்கும் அப்பாற்பட்டதாகவே கருதியது. ஒடுக்கப்பட்ட வகுப்பு மக்கள் மீது காங்கிரசுக்கு ஏற்பட்ட திடீர் அன்பு காங்கிரஸ் லீக் திட்டத்திற்கு இவர்களின் ஆதரவை பெற வேண்டும் என்ற உள்நோக்கம் கொண்டதே ஆகும். காங்கிரஸ் லீக் திட்டம் முஸ்லிம்களின் தனித்தன்மையை ஏற்றுக்கொண்டது. ஆனால் தீண்டப்படாதவர்களை பற்றி கணக்கிலேயே காங்கிரஸ் எடுத்துக்கொள்ளவில்லை. காங்கிரஸ் லீக் கோரிக்கைகளை பற்றி முடிவு எடுக்க 1917 நவம்பர் பம்பாயில் ஒடுக்கப்பட்ட வகுப்புகளில் 2 மாநாடுகள் நடத்தப்பட்டன. முதல் மாநாட்டை சர் நாராயணன் கணேஷ் சந்தவர்கர் முன்னின்று நடத்தினார். மக்கள் தொகை விகிதப்படி சட்டசபைகளுக்கு தங்கள் பிரதிநிதிகளை தாங்களே தேர்ந்தெடுத்துக் கொள்வதற்கான உரிமை வழங்குவதன் மூலம் தீண்டப்படாதவர்களின் நலன்களை பாதுகாக்க வேண்டும் என்று அரசை கேட்டுக்கொள்ளும் முதல் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. இரண்டாவது தீர்மானத்தின் மூலம் காங்கிரஸ் லீக் திட்டத்திற்கு ஆதரவளித்தது.
அதே நேரத்தில் இதற்கு ஈடாக மதத்தின் பெயராலும் வழக்கத்தின் பெயராலும் ஒடுக்கப்பட்ட மக்கள் மீது திணிக்கப்பட்டுள்ள சமூக இயலாமைகளை அகற்ற வேண்டியதன் தேவை, நீதி, நேர்மை பற்றி அடுத்து கூட உள்ள காங்கிரஸ் மாநாட்டில் சாதி இந்துக்களுக்கு உணர்த்த வேண்டும் என்றும் இத்தீர்மானம் கோரியது. சில நாட்கள் கழித்து இரண்டாவது மாநாடு நடந்தது. இந்த மாநாடு சாதி இந்துக்களுக்கு அரசியல் அதிகாரம் மாற்றப்படுவதை எதிர்த்தது. தங்கள் பிரதிநிதிகளை தாங்களே தேர்ந்தெடுத்துக் கொள்ள உரிமை வழங்கிட கோரியது. அடுத்த எபிசோட் நாளைக்கு பார்ப்போம்.
Thank you for watching. For more videos, please subscribe.